அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. வாங்க, இன்னைக்கு நாம வீடியோல RC வீட்டுடன் சேர்த்து 7 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பத்தி முழுமையா பார்க்கலாங்க. இந்த வீட்டுடன் கூடிய இடம் எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சோமனூரிலிருந்து மங்கலம் செல்லும் வழியில் மங்கலத்துக்கு 3 கிலோமீட்டர் முன்னாடி வேட்டுவபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பேருந்து வசதி, பள்ளிகள் மற்றும் மருத்துவமனை ஆகியவை மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்து 2 நிமிடத்துல டூ வீலர்ல இந்த வீட்டை சென்றடையலாங்க. வாங்க, மேலும் வீட்டை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். தார் ரோட்ல இருந்து உள்ள வந்தோம்னா கார் நிறுத்துற மாதிரி இடவசதி இருக்குதுங்க. மொத்தம் 7 சென்ட் இடத்துல 470 ஸ்கொயர் ஃபீட் அளவில் உள்ள 1 BHK வீடு அமைஞ்சிருக்குதுங்க. குடிநீர் வசதியும் மின்சார வசதியும் இந்த வீட்டில் இருக்குதுங்க. வாங்க, இந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட Hall 11க்கு 21ங்கிற அளவில் இருக்குதுங்க. கீழே டைல்ஸ்லாம் ஒட்டி இரண்டு பக்கமும் ஜன்னல்லாம் வச்சு நல்லா காற்றோட்டமாக வசதியாக இருக்குதுங்க. ஹாலை ஒட்டின மாதிரி கிச்சனுங்க. கிச்சனோட அளவு 10க்கு 12. கிச்சனுக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் டைல்ஸ்லாம் ஒட்டி செல்ஃப் மற்றும் லேப்ட் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. எல்லா பொருளையும் உள்ளுக்குள்ள செல்ஃப்லையும் லேப்ட்லையும் வச்சுக்கலாங்க. நல்லா சௌகரியமாக இருக்கு இடம். அவசர தேவைக்காக குறைந்த விலையில இடத்துடன் கூடிய இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அடுத்து பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு 10க்கு 11ன்னு அமைச்சிருக்கிறாங்க. உள்ளே டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குதுங்க.
வீட்டுக்கு வெளியில பாத்ரூமுடன் கூடிய டாய்லெட்டும் இருக்குதுங்க. மேலே டெரஸில் 750 லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்கு வச்சுக்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் சின்ன சின்ன வேலைகளாம் செய்ய வேண்டியிருக்குதுங்க. அதையெல்லாம் செஞ்சிட்டோம்னா இந்த வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். காலி இடத்துல மாமரமும் முருங்கை மரம்லாம் இருக்குதுங்க. இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணோம்னா உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. இதற்கு மொத்தமாக சொல்லும் விலை வெறும் 24 லட்சம் மட்டும்தாங்க. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த வீடு சீக்கிரம் விற்பனையாயிரும்.
மேலும் இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.